ஆன்மீகம் நம்ம ஒரு மைக்கு வச்சுக்கணும், ஒரு 1000 பேரை உட்கார வச்சுக்கணும், நம்ம பேசணும். நான் மட்டும் பேசுவேன், 1000 பேரை கேட்டுட்டு எழுந்து போங்க அப்படின்னு நான் ஒரு நாள் கூட பேசுனதே கிடையாது.
ஆமாங்க ஐயா.
ஏன்னா அது மாதிரி நான் பேசுறது என்ன பயன்? அதனால்
கரெக்டு.
நான் அடிக்கடி சொல்கிறேன், நான் பிறந்ததுக்கு இந்த உலகத்துக்கு ஏதாவது நான் பண்ணணும், அப்போ தான் நான் இந்த பூமியில் வந்ததுக்கு ஒரு அடையாளம் அப்படின்னு நான் சொல்கிறேன் நான்.
கண்டிப்பா. ஆமா, ஆமாங்க ஐயா.
அப்போது நான் பேசுகிற பேச்சு ஏதோ நம்ம 2 பேரும் பேசுகிறோம், நீ ஒரு கேள்வி கேட்குற, நான் ஒரு பதில் சொல்கிறேன். இது அந்த பதில் நான் உனக்கு சொல்கிறதாவும் நீ என்கிட்ட கேள்வி கேட்குறதாவும் இருக்கக்கூடாது.
Correct, correct.
ஆனால் நீ நானும் பேசுறது உலகத்துக்கு உபயோகப்படணும். ஒவ்வொரு வார்த்தையும் அடுத்தவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும்.
கண்டிப்பா ஐயா.
ஒவ்வொரு மனித வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்குது. பிரச்சனை இல்லாத மனித வாழ்வே உலகத்தில் கிடையாது. அவன் பணக்காரனாக இருக்கட்டும், ஏழையாக இருக்கட்டும்.
ஆமாங்க. கரெக்ட் ஐயா.
அப்போது நம்ம சொல்கிற சொல்லு வந்து அவங்களுடைய வாழ்க்கைக்கும் உபயோகமாகணும், அவங்களுக்கும் ஒரு தெளிவு வரணும்.
கண்டிப்பா,
அந்த மாதிரி பேசணுன்றதுக்காக தான் நான் பேசினுக்கிறேன்.
கண்டிப்பா,
இந்த மாதிரி பேசுறதால கிட்டத்தட்ட 7-8 கோடி பேர் எனக்கு ஃபோன் பண்ணிக்கின்னு பேசிக்கின்னு இருக்கிறாங்க. டெய்லி ராத்திரியில் 12 மணிக்கு வெளிநாடெல்லாம் பகல், அங்கே ராத்திரியில் தூங்க விட மாட்டுறாங்க, பேசுகிறாங்க. நானும் அதை சலிக்காமல் பேசிக்கின்னு தாங்கிறேன். ஏன்னா எல்லா குருமார்களும் யாரு கூட சோசியலாக இருக்குன்றது நான் பார்த்ததில்லை.
கண்டிப்பா ஐயா.
என்னுடைய வயசில் 74 வயசில் ஒரு குருன்னா அவர் ஒரு பெரிய இதில் இருப்பார். அவர் சீடருங்க பார்க்க முடியாது, பேச முடியாது. அவங்க சீடருங்களை தான் பார்க்க முடியும். உபதேசங்கள் சீடருங்க கொடுப்பாங்க. குருவை பார்க்கணுன்னா ஒரு 6 மாதம் டைமிங் வாங்கணும், இப்படியெல்லாம் சொல்கிறாங்க. நான் பண்ணதில்லை அப்படிலாம். நான் நடு ரோட்டில் உட்காந்து கிடப்பேன் டீ கடையில், எல்லாரும் கூட சமம். ஏன்னா நான் ஒன்றும் வானத்திலிருந்து குதிக்கல, அனுபவத்தை நான் பேசுங்கிறேன். நீயும் நானும் ஒன்று தான்.
கண்டிப்பா ஐயா.
இங்கே ஒன்றும் நான் உயர்ந்தவன் கிடையாது, நீ ஒன்றும் தாழ்ந்தவன் கிடையாது, நீ ஒன்றும் உயர்ந்தவன் கிடையாது, நான் ஒன்றும் தாழ்ந்தவன் கிடையாது. எல்லாம் சமம் தானே. அப்போ சமன்னும் போது சமமாக வாழவும் இருக்கணும்ல.
ஆமாங்க. கண்டிப்பா.
சமம் சமம்னு பேசிட்டு நான் போய் தனியாக உட்கார்ந்தா என்ன அர்த்தம் அது?
ஆமாங்க ஐயா.
அதனால நான் எதை பேசணும் அதை செயலாக்குவேன். நான் பேசுறது ஒன்று செயல் ஒன்றா இருக்காது என்கிட்ட.
கண்டிப்பா, கண்டிப்பா.
என்ன ஒன்றுன்னா நான் பேசுறது கொஞ்சம் பேருக்கு பிடிக்காது. ஏன்னா ரப்பன் டப்பாக இருக்கும். இந்த நயமாலாம் எனக்கு பேச தெரியாது, இலக்கணம் இலக்கியத்தோடு பேச தெரியாது. ஏன்னா படிச்சிருந்தா நான் அது மாதிரி பண்ணி பேசின்னு இருப்பேன். நான் படிக்காதுவேன், மெட்ராஸ் பாஷையில் தான் பேசுவேன். அதனால சில பேருக்கு அது பிடிக்காது இருக்கும். அதை பற்றி நான் கவலைப்படுறதே கிடையாதும்மா. சொல்லுமா.
ஆ, அப்புறம் கடவுள் அடையிறது வந்து நீங்க சொன்னீங்க நிறைய நம்ம தியானம் பண்ணணும், அந்த மாதிரி பண்ணா அப்புறம் நம்ம
தியானம் பண்ணி கடவுள் அடையவே முடியாதும்மா. இதுவே தன்னை தானே ஏமாத்துகிற விஷயம். யோகம் பண்ணி போகணும் தியானத்துக்கு.
கண்டிப்பா,
யோகம் பண்ணாத ஒரு தியானம் வராது யாருக்கும். தியானம் என்னன்னு நினச்சின்னுக்கிறாங்க எல்லாரும்னா, கண்ணை மூடிக்கின்னு எங்கன்னா ஒரு இடத்துல அப்படியே எதையாவது ஒன்று நினச்சிக்கின்னு இருந்தா ஒரு நிலைப்பட்டு போச்சு.
அப்படிதான் நானுமே யோசிச்சுட்டு கரெக்ட்.
நீ அப்படித்தானே யோசித்த, நீ மட்டும் நான் உலகமே அப்படித்தான் யோசிச்சுன்னு இருக்குது.
சாமி ஏதாவது ஒரு பிந்துவை பார்த்துட்டு அதை நம்ம
ஆமா, அதை எதையான ஒன்று நம்ம புள்ளைய கூட எதிர நிற்க வச்சுட்டு என் புள்ளைய என் புள்ளைய என் புள்ளையன்னு கண்ணை மூடி நினச்சிருந்தா தியானம் தான் அது. வீட்டுக்கார எதிர நினச்சிங்கன்னா புள்ள இல்லைன்னா வீட்டுக்கார உட்கார வச்சுக்கின்னா சரி, அது தியானம் தான். இப்படி தான் எல்லாம் தியானம் பண்ணின்னு இருக்கிறாங்க.
இல்ல, இப்போ நம்ம கடவுளை ஏதோ ஒரு ஒரு நீங்க சொல்றீங்களா ஒரு ஒளின்ற மாதிரி. இப்போ நான் முன்னாடி உட்காந்துட்டு விளக்க வச்சுட்டு அந்த ஒரு ஒளியை வந்து நம்ம நெத்தி இதுல அது மாதிரி ஒரு தியானம்.
இதுதான் இது மாதிரி ஏராளமாக பண்ணின்னு இருக்கிறாங்கம்மா.
ஆ ஆ ஆ ஆ சரி சரி சரி.
அவங்க பண்ணிட்டோம், அது அவங்க சௌகரியம். அது சரி அது தப்புன்னு நம்ம சொல்ல வேணாம். ஆனால் நம்ம அதில் போகும்போது எது சரி எது தப்புன்னு நம்ம யோசிக்கணும்.
கரெக்டு கரெக்ட் கரெக்டாக
இல்லை மற்றவங்க பண்ணுறதை நம்ம விமர்சனமே பண்ண வேணாம்.
கரெக்டு கரெக்ட்
ஆனால் நம்ம எதில் போகிறோம், நம்ம சரியாக போகிறோமா தப்பாக போகிறோமா நம்ம யோசிக்கணும்.
கரெக்டாக. அதுக்கு தான் நம்ம பாடம்
அதனால் தியானம் அப்படின்னா நீ உன்னை இழந்தன்னு அர்த்தம். தியானம்னா நீ உன்னை இழந்துட்டாங்க இல்லை, உன் மேலே பாம்பு ஏறினா தெரியக்கூடாது, பல்லி ஏறினா தெரியக்கூடாது, எறும்பு கச்சா தெரியக்கூடாது, கொசு கச்சா தெரியக்கூடாது.
நம்ம
அதான் தியானம்.
கரெக்ட் ஐயா.
உட்காந்துக்கின்னு ஸ்கூலுக்கு மணி ஆகி போச்சு, பையன் போனானா இல்லையான்னு தெரில, ஆஃபீஸுக்கு மணி ஆச்சு, பொண்டாட்டி சோறு கட்டினாலா இல்லையான்னு தெரிலன்னு தியானம் இல்லை. அது தியானம்னா தன்னை இறைவனுக்கு தானம் தந்தேன், அதான் தியானம்.
கரெக்டு புரியுது.
என்ன இறைவனுக்கு கொடுத்துடணும். இதை பாம்பாட்டி ரொம்ப அழகா சொல்றாரு. தியானம்ன்றது எப்படிப்பட்டதுன்னா, அடப்போடா பைத்தியக்காரா, உடல் பொருள் ஆவி மூன்றும் தானம் வாங்கிய எங்கள் சத்குருன்றான். இந்த மூணா கடவுள்கிட்ட போச்சுன்னா உனக்கு என்ன ஆகுது? ஒன்றும் உந்து இல்லை இங்கே, நீயே கடவுள் ஆயிட்ட. அதான் தியானம். கண்ணு மூடின்னு உட்காந்துக்கிட்டா தூக்கத்தில் கொடுத்தா கண்ணு மூடின்னு தூங்கிறோம், தியானம் ஆயிடுமா? மாடு கண்ணு மூடின்னு படுத்துங்கிறது தியானம் வந்தா? நாய் சோறு போட்டுனா நல்லா துண்ணு போட்டு வாசி போட்டு நல்லா சுகமாக கண்ணு மூடின்னு தூங்க தியானம் வந்தா? தியானம்ன்றது வேறம்மா. தியானம் பண்றது அவ்வளவு விளையாட்டு விஷயம் இல்லை, ரொம்ப கடினம். அது ஒரு ஒரு ஸ்டெப்பா தாண்டி போகணும். நீ எவ்வளவு படிச்ச?
நான் MCA படிச்சிருக்கேன்.
MCM படிச்சுக்கிற, 1ஆம் கிளாஸ் படிச்சுட்டு இந்த வேலைக்கு போறதானே நீ போக முடியுமா? இது இப்போ அப்படித்தான் நினச்சிக்கிறாங்க. 1ஆம் கிளாஸ் படிச்சுட்டு இப்போ எல்லாம் கம்ப்யூட்டர் இதில் வேலை செய்துங்கிறேன் மாறி நினச்சிக்கின்னு இருக்கிறது. ஆனால் செய்ய முடியாது இல்லை.
முடியாது, கஷ்டம்.
அப்போ செய்யணும்னா அதுக்கு நிறைய ப்ராக்டிக்கல் தாண்டி போகணும்.
கண்டிப்பா ஐயா, அதுக்கு தான் இங்கே வந்திருக்கேன்.
அதேதாம்மா தியானம். தியானம் பண்றது அவ்வளவும் தாண்டனால் தான் தியானம் வருமே தவிர, சும்மா நீ நினச்சிக்கின்னு நான் தியானம் பண்ற விளக்க கொளுத்துக்குன்னா, நீ விளக்க கொளுத்தினும் போது ஒரு பூனை ஓடிச்சுன்னு எலி ஓடிச்சுன்னா விளக்க தள்ளி பெட்டை கொளுத்திட்டு போடும்.
கட்சியில் நீ துணியெல்லாம் எரிஞ்சு போய் வெளியே ஓடியாருவ, எழுந்து ஐயோ குய்யோன்னு தியானம் பண்ணி நின்றுட்டு. அதனால அது மாதிரிலாம் பண்ணாதீங்க. தியானம்ன்றது அந்த விளக்கு ஒரு அடையாள பொருள். உண்மையான விளக்கு உங்களுக்குள்ள இருக்குது, அது எரியறதை நீங்க பார்க்கணும், அதான் தியானம். புரியுதா?
ஆ.
அப்படி பண்றதுக்கு பல கஷ்டப்பட்டு போகணும் அதுல, இல்லையா? வயிற்று பழுப்பு தானே இப்ப நீ படிச்சது, ஒன்றும் அறிவு படிப்பு படிக்கல.
ஆமாங்க ஐயா. அது இல்லையே.
வயிற்று படிப்பு எல்லோராலையும் படிக்க முடியும். அதுக்கே இவ்வளோ சிரமப்பட்டீங்களே, அறிவு படிப்பு படிக்கிறதுக்கு எவ்வளோ சிரமப்படணும், அவ்வளோ ஈஸியாக கிடைச்சிடும் அது.
கண்டிப்பா ஐயா.
ஆனால் இந்த ஜனங்க என்ன நினைக்கிறதுனா, அதெல்லாம் உலகத்தில் கஷ்டங்க, இதாங்க ஈஸி, இதான் உலகத்துல இருக்கிறதுலே கஷ்டம்.
கண்டிப்பா தெரியுது.
அதனால அதை பயன் கஷ்டம்னு நினைக்காம நான் கடவுளை அடையணுன்ற வைராகியத்தோட போனீங்கன்னா வெளியே கொளுத்தின விளக்கு உங்களுக்குள்ள எரியறதை பார்ப்பீங்க.
கண்டிப்பா ஐயா.
அதான் தியானமா. போ,
இன்னும் கேட்க இப்போ அடுத்த பிறவியில நம்ம வந்து எனக்கு இப்ப பிறவியே வேண்டாம், நம்ம வந்து கடவுளே அடையணுன்றதுக்கு அதுக்கு நம்ம
அடுத்த பிறவி இருக்குதுன்னு என்ன சாட்சி இருக்குதா?
அதான் இருக்குதுன்னு தெரியாது நமக்கு. இல்ல நம்ம அதான்
இருக்குதுன்னு சொல்லிக்கிறாங்க. முன்ன பிறவியில் இருந்தேன்னு என்ன சாட்சிக்குதா?
அதுவுமே இல்லை அதுவும் தெரியாது.
அதுவும் தெரியாது. இப்போ இருக்கிறது மட்டும்தான் நிஜம், இப்போ நீ செய்யறது மட்டும்தான் நிஜம்.
ஆ
இதை நம்பிப்போ, அடுத்த பிரிவு முன் பிரிவை யோசிக்காத.
சரி, அதுதான் கடவுள்கிட்ட எப்படியாவது நம்ம போகணும்.
யோசித்தீங்கன்னா குழம்பி போடுவேன். அவ்வளோதான். அது மட்டும்தான் உன் நினைப்பா இருக்கணும். இறைவா நான் உன்னை அடையணும், உலகம் பொய், என் உடலும் பொய், என் ஆன்மா மெய், நீயும் மெய் அப்படின்ற நினைவோட பயணம் பண்ணுங்க, அதை அடைவீங்க.
அதாங்க
போன பிறப்பு, அடுத்த பிறப்பு, முன் பிறப்பு, இதை யோசிக்கவே யோசிக்க, இது எதுக்குமே அடையாளம் கிடையாது. ஏன்னா டாக்குமெண்ட்டை கொடுத்துக்கிறாங்க.
கரெக்டு
ஸ்கூலில் படித்த உடனே சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க வேலைக்கு போகிறதுக்கு. அது மாதிரி போன பிறப்பில் அடுத்த பிறப்பில் நீ போய் போமான்ட்டு சர்டிஃபிகேட்டை கொடுத்துக்கிறாங்க. ஒன்றும் கிடையாது. சொன்னதை தான் கேட்டோம், நம்ம பார்க்கல.
கரெக்டாக
பார்க்கணுன்னா நம்ம செத்தா தான் தெரியும்.
கரெக்டு
என்கிட்ட ஒருத்தர் கேட்டார், சாமி செத்தா யமன் வரதாம பிடிக்கும் போது. நான் செத்துட்டு சொல்கிறேன் பாடினேன். ஏன்னா யமன் வரதா யம வாகனம் வரதான்னு எப்படி தெரியும்? நான் செத்தா தான் தெரியும். எதையுமே நான் அனுபவிச்சாதான் நிஜம்னு சொல்லுவேன் நான்.
கரெக்டு.
அதனால அடுத்த பிறப்பை பற்றி இப்போ இருக்கிறது நிஜம். இப்போ இருக்கிற பிறப்பில் மனசை அடக்கி ஆசையை அடக்கி ஆண்டவனை தேட முயற்சி பண்ணுங்க.
ஓகே, இன்னொரு கடைசி கேள்வி.
சொல்லுமா.
இப்போ வந்து செத்தவங்க வந்து இப்போ தாத்தா பாட்டிலாம் வந்து கனவுல வராங்க. அம்மாவுக்கு அடிக்கடி அவங்களோட அம்மா வந்து செத்து இறந்து ஒரு 2 வருஷம்.
டெய்லி கேட்டு போகிறாங்க, சொத்தெல்லாம் எங்கே வச்சுக்கிறேன்னு சொன்னாங்களா?
யா.
இல்லைம்மா, டெய்லி ஆயா வராங்க, துட்டு எங்கே கொடுத்து வச்சுக்கிறாங்க, சொத்து எங்கெங்க இருக்குதுன்னு சொல்லிட்டு போனோம்மா. கத்தியில குத்திட்டு செத்து போடுறான்னு தண்டனை வாங்கி கொடுத்துருவான் சாட்சி சொல்லி. மன பிரம்மை இது.
ஓ
செத்தவன் பிறந்தாச்சு, அவன் வாழ்ந்துன்னுக்கிறான். இங்கே எங்க தாத்தா வருது, ஆயா வருது.
ஆஹா சரி.
நான் கூட எங்க அப்பா வருவாரான்னு ஒரு 40 வருஷமா தேடுறேம்மா, கிடைக்கலம்மா எங்க அப்பாவை. தேடி தேடி பார்க்குற, ஒரு நாள் கனவுல கூட வரமாட்டான் அந்த ஆளு. ஆனா உங்க ஆயா டெய்லி வராங்க பாரு.
சரிங்களா?
சரி
ஒரு 2 மாதமாக தான் உங்களை பார்த்துன்னு இருக்கிறேன்.
சரி, ரொம்ப லேட் பண்ணிட்டு, ரொம்ப லேட் பண்ணிட்டியா?
பார்த்தேன் நேற்று நைட்டு கூட பார்த்தேன். லேட் பண்ணிட்டேன், என்ன பண்ண பார்க்க முடியல.
நேற்று ராத்திரி இங்கே கூட எல்லாரும் வெளியே இருந்து ஊர்ல இருந்து வந்தவங்களாம் பார்த்தாங்க, என்னையும் பார்த்தாங்க, வீடியோவையும் பார்த்தாங்க.
இல்லை, நேற்று கூட நீங்கள் பேசுனதை பார்த்தேன் நான். அது ஆனால் 2 மாதமாக பார்த்துன்னு இருக்கிறேன்.
சரி,
திருவண்ணாமலை கிரிவலம் போகிறாங்கல்ல, அதனுடைய பலன் என்னன்னு உங்களுக்கு தெரியுங்க?
சரி, நான் போனது இல்லை, அதனால எனக்கு அது பலன் தெரியாது.
இல்லை சரிங்க. நாம்
தண்ணி அடிக்கிறவனை போய் தண்ணி அடிச்சா எப்படி இருக்குன்னா அடிச்சவனை கேட்டால் தான் தெரியும். அடிக்காதவனை போய் எப்படியா இருக்கும் போதுன்னு கேட்டால் எப்படி சொல்ல முடியும்? அது மாதிரி நான் போய் கிரிவலம் கிரிவலம்லாம் வரல, என் தலைவலம் தான் நான் வர்றது. அதனால் அதை பற்றி எனக்கு தெரியாது, நான் அது பேசுறதும் கிடையாது. அது அவங்கவுங்க மனசை பிடிச்சதுப்பா. முதல்ல இவனுக்குள்ளே இவன் சுத்த முடியாது, அதனால ஊர் சுற்றி கிடக்குறான். வேற என்ன இதில் வித்தியாசம் சொல்லு? போகிற வர்றதெல்லாம் வேடிக்கை பார்க்கலாம் இல்லை.
இல்லை பார்க்க. ம்
கிரிவலம் போகும்போது கொஞ்சமாக ஜனமாக போகுது, ஒரு ஜாலியாக பொம்பளை மேலே போய் ஒவ்வொரு இடி அடிக்கிறான், இந்த பக்கம் ஒரு இடி அடிக்கிறான், போலீஸ்கார லட்டிலே நாள் போடுறான், அதான் நடக்குதுங்க.
ஆமாம்,
அப்புறம் என்ன கிரிவலம் அது? ஜாலிக்கு போயின்னுக்கிறான், சாமி கும்பிட்டு போனா பின்ன அப்புறம் கிரிவலம் புலிவலம்ன்ற சொல்லு சாமி.
ஏதோ போயிட்டு வந்தேங்க, அதான் கேட்டேன்.
அவள்தான் போ, டெய்லி போ. உன்னை யார் வானான்னு மாதத்துக்கு ஒரு நாள் பௌர்ணமி சுத்தாதீங்க, டெய்லி சுத்தினீங்களா இப்போ ஒரு சுத்து சுத்தினா மயக்கம் வராது. தொடர்ந்து சுத்தினா ஒரு மயக்கம் வரும், தன்னிலை மறப்போம். அது மாதிரி டெய்லி கிரிவலம் வந்தீங்கன்னா ஒரு மாற்றம் வரும். மாதத்துக்கு ஒரு நாள் சுத்தத்தால் தெளிஞ்சிடுவீங்க, ஒன்றும் பயன் இருக்காது. டெய்லி சுத்துங்க, அதனால பலன் உண்டு.
அதான் வீட்டில் அதான் சரி, இந்த 2 மாதமாக தான் உங்களுக்கு பார்த்துருந்தேன்.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
அது எங்கள் வீட்டில்
இதை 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 விட்டுடு, இது பெரிய கஷ்டம் இது.
இல்லை இல்லை, அது இன்றைக்கி தான் வந்தேன் உங்ககிட்ட பார்க்கறதுக்கு.
ரெண்டாவது, ஆமாப்பா உண்மையா சொல்றேன் நான், இந்த பாடம் ரொம்ப கஷ்டம். இது அவ்வளோ ஈஸியாலாம் செய்திட முடியாது. இது எல்லாத்தையும் வெறுக்கிறவனுக்கு தான் இது வாட்டப்படும், எல்லாம் ஓனன்றவனுக்கு இது ஒத்து வராது. மனசை வந்து கூட்டமா போகும்போது ஒரு சந்தோஷமா இருக்கும், ஒரு ஜாலியா இருக்கும். அதனால அதை செய்யுங்க. அதை விட்டு போட்டு கட்டாயத்துக்கு இதுல வந்துட்டு இதையும் செய்ய முடியாது அதையும் செய்ய முடியாது கெடாதீங்க.
இல்லை வீட்டில் 3 மாதம் அது இறந்தவங்க, அதனால சரி நான் அது பார்த்தேன் உங்ககிட்ட.
அதனால வந்து அவங்க இறக்கலைன்னா இப்ப வந்திருக்க போறதில்லை.
இல்லை இல்லை அதுக்காகலாம் இல்லைங்களா, அதுக்கு இல்லைங்க, பார்த்தேன்.
இதான் கடவுள் எப்பவுமே ஒவ்வொரு குறை மனுஷனுக்கு வைப்பான். ஏன் வைக்கிறான்னு நம்ம அதுக்காக குழப்பிக்க நிற்பான். கடவுள் கரெக்டாக தான் வைப்பான். இவன் சீர் பண்ணனா இவனை கொன்னா தாண்டா அவன் அங்கே போவான், இல்லைன்னா கொலைன்னா இவன் பொண்டாட்டி கூட சுற்றி நிற்பான், கிரிவலம் வருவான் அப்படின்னு தான் செய்யறான் இதை ஆண்டவன். சொல்லு சொல்லு சாமி.
இதுக்கப்புறம் பேசுறதுக்கு இல்லை எனக்கு.
மனுஷனுடைய நிலைப்பா, மனிதன் இந்த ஆண் தெய்வத்தை எப்ப தெரியுமா நாடுவான்? மனிதனுக்கு நான் எத்தனையோ வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், நல்லா இருக்கிறவன் இங்க வரமாட்டான்,
நீங்கள் சொல்லிக்கிறீங்க. இப்போ ஒரு நான் பார்த்தேன் அதை. இல்லை 5 ஆம்பளை ஒரு வீட்டில், ஒரு பொம்பளை கூட இல்லை. பொம்பளை இல்லாமல் எப்படி வாழ முடியும்னு கேட்டீங்க. ஆனால் வாழ முடியல, சாப்பாடு செய்ய முடியல.
ஒன்றும் பண்ண முடியாது. பொம்பளை இல்லாம இருந்து வாழ்ந்துட்டு இருக்கலாம். இப்ப பொம்பளைங்க எல்லாம் இருக்கிறாங்கல்ல, கட்டை அடுப்பு வச்சு அடுப்பத்து வச்சு சோறாக்கி போட்டு வந்தாங்க. இவ்வளோ இவ்வளோ பெரிய பானை இல்லை. இப்போ கேஸ் வந்துச்சு, கேஸில் அடுக்கும். கேஸ் வர 2 நாள் ஆச்சுன்னா ஹோட்டலில் சோறு வாங்கி வந்து துண்ணுங்கிறாங்க. அடுப்பு வச்சு ஆக்க முடியல. எதை நீ பழகிறியோ அதை உன்னால விட முடியாது. ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரு பொம்பளை இருந்து சோறாக்கி போட்டு துணி துவைச்சு போட்டு எல்லாம் செய்து வைக்கும்போது அவ இல்லைன்னா நீ சுடுகாட்டுக்கு போற மாதிரி தான் இருக்கும் வீட்டுக்கு போறத. போ, இதுக்கு வேலை நான் என்ன சொல்றது உனக்கு?
சரி சரி. இப்போ ஞானிகள்லாம் சமாதி ஆகிட்டாங்களா, ஆன்மா இறைவனோட போய் சேர்ந்துடும்.
ஆமாம்.
திரும்பி வந்து சமாதியில் வந்து அவங்கள அந்த ஆன்மா கூட உலாவிட்டு இருப்பாங்க.
ம்.
அந்த அஞ்ஞானியுடைய ஆன்மா வந்து இறந்த பிறகு எங்கே போவோம்? திருப்பி உடல் எடுத்தால் அதே ஆன்மா வருமா, வேறு ஆன்மா கூட உடல் எடுக்குமா?
ஆன்மான்றது ஒரே பொருள் சாமி, அது ஒன்றாவோ ரெண்டாவோ பிரியவே பிரியாது.
ஆமாம். சரி.
ஆனால் அந்த ஆன்மாக்குன்னு ஒரு சட்டை ஒன்று இருக்குது. அந்த சட்டைக்கு பேர் என்னன்னா புரியட்ட காயம்னு சொல்லுவாங்க. அட்டம்னா 8 பொருள். 8 பொருள் என்னென்ன பொருள்? என்னென்ன பொருள் சாமி? 5 3 எட்டதாய் அனாதியான மந்திரம். 5 3 எட்டதான என்ன பண்ணுறோம் நம்ம? ஓ 5னா நமச்சிவாயம்
ஆமாம்.
அப்படி சொல்லிடுறோம். ஆனால் அப்படி இல்லை. அது 5 3 எட்டதாய் அனாதியான மந்திரம்னா இந்த மனம், மனசில் இருக்கிற 3 பொருள், சித்தம் புத்தி அகங்காரன்ற 3 பொருள், இன்னொரு அது கூட இன்னொரு பொருள், 5 பொருள் சேருது. எது? இந்த 5 கருவி, சுவை ஒலி ஊறு ஓசை நாற்றம், அதை உணரக்கூடிய 5 கருவிகள் இருக்குது. நம்ம உடலை விட்டு போன உடனே இது ஒரு சட்டை மாதிரி தான் உள்ளே இருக்குது. நம்ம மேலோட்டம் இருக்கிறது, நாம் பார்க்குற வெளியே இருக்கிற சட்டை. ஒன்றுலேயே ஆன்மா போட்டுனுக்கிற சட்டை எதுனா 3 4 விதமான சட்டைகள் இருக்குது. அதில் ஒரு சட்டை என்னது? புரியட்ட காயம். அந்த புரியட்ட காயம்னா அந்த சட்டை உடலை விட்டு உயிர் பிரியும் போது அதுதான் வெளியே போகும், அது கண்ணுக்கு தெரியாது. ஆனால் அதுக்கு என்ன சக்தி இருக்குது அப்படின்னா அது எதில் ஒன்றா போட முடியும். அந்த சட்டை என்னது? எந்த ஊர் மனுஷ உருவத்தை தான் போகணும்னு அதுக்கு எந்த கட்டாயமும் கிடையாது. அது கல்லில் ஒன்றா போகிறோம். அதனால தான் அகலிகை ராமாயணத்தில் அன்றைக்கே சொல்லிக்கிறாங்க ராமாயணத்தில். அவங்க வீட்டுக்காரர் என்ன பண்ண, அகலிகையை இந்திரன் வந்து புருஷனை கூடி கொலாவிட்டார். யாரோட வடிவத்தில்? அவங்க வீட்டுக்காரர் அவரை இந்திரன் பார்க்குறான். இந்த அம்மா வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கிறாங்க. அழகான உடனே இந்திரனுக்கு ஆசை வந்தது. ஆசை வந்த உடனே நான் அனுபவிக்கணும் அப்படின்றத பண்ணுறான். தூங்கி எழுந்த உடனே அவர் என்ன பண்ணுறாரு, அவங்க வீட்டுக்காரரு அந்த முனிவர் தவம் பண்ணுறதுக்கு போயிடுறாரு. இந்திரன் என்ன பண்ணுறான், இதை அனுபவிக்கணும்னா இதுதான் சிறந்த நேரம் அப்படின்னு என்ன பண்ணுறான், அவங்க வீட்டுக்கார வடிவத்திலே வந்து அந்த அகலிகை கூட கூடி சேர்ந்து போறாரு. இவங்க வரும்போது, இவங்க கூடி இருக்கும்போது அவரும் தவம் முடிச்சுட்டு வந்துடுறாரு. வந்தவொடனே அவர் விஷயம் புரிஞ்சவொடனே என்ன பண்ணுறாரு, இந்திரனுக்கும் சாபம் விடுறாரு, அகலிகைக்கும் சாபம் விடுறாரு. ஒரு நல்ல பத்தினியானவன் என்ன பண்ணானா, வந்தவன் யாரு, ஒரு வீட்டுக்காரனோட ஸ்பரிசம் எப்படி இருக்கும், இன்னொரு ஆடவனோட ஸ்பரிசம் எப்படி இருக்கும்னு கூட தெரியாம இருப்ப, அவ்வளோ கேவலமாக போயிட்டே நீ அப்படின்னு என்ன பண்ற, அந்த கோவத்தில் நீ கல்லா போயிடு, ஏன்னா உனக்கு தான் உணர்வே தெரியலையே, உனக்கு கற்பனை என்னன்னு தெரியல, அப்போ நீ கல்லுக்கு தான் போகணும். அவர் என்ன பண்ண, கல்லா போகும் சபிச்சிடுறாரு. கல்லா போனா ஒரு, இப்போ நான் வந்து உங்களை கல்லா போகணும்னு சபிச்சிடுறேன், நீங்கள் கல்லா போக முடியுமாண்ணா? அந்த தகுதி இந்த உடம்புக்கு தான் இல்லை, ஆனால் உள்ளகிற அந்த சட்டைக்கு இருக்குது.
புரியுதுங்களா? அப்போ இந்திரனுக்கும் சாபம் விடுறாரு, நீ எதை தேடி எந்த பொருளை தேடி வந்தியோ அந்த ஒரு உறுப்பே உன் உடம்பெல்லாம் ஆயிடுன்னு இந்திரனுக்கும் சாபம் போகுது. புரியுதுங்களா? அப்போ அகலிகை அங்கே கல்லானது இந்த புரியட்ட காயம்தான் கல்லாக மாறும், அதுக்கு மட்டும்தான் அந்த சக்தி உண்டு. அப்போ நம்ம உடம்பை விட்டு உயிர் போனால் நாம் இது வரைக்கும் எல்லா எதை எதை பண்ணோமோ அது எல்லாமே இந்த புரியட்ட காயத்தில் பதிவாயிடும். நாம் நல்ல விஷயம் புண்ணிய காரியம்லாம் பண்ணோம்னா அதில் பதிவாக இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி அது பிறவி அதுவே எடுத்துக்கும். நாம் அயோக்கியனா வாழ்ந்தோம், பண்ணக்கூடாதெல்லாம் பண்ணோம்னா அந்த பிறவி இவ்வளோ மோசமாக நீ பண்ணியிருக்கிறியா, அப்போ இதெல்லாம் நீ அனுபவிக்கணும்னா அதுக்கான பிறவி அது போய் எடுத்துக்கும். அப்போ இதை யார் முடிவு பண்ணுறது? இறைவனே இங்கே முடிவு பண்ணலை,
முடிவு பண்ணுங்க.
இறைவனுக்கே இங்கே வேலை இல்லை சாமி. நீ என்ன பண்ணுறியோ அதெல்லாம் பதிவாகிறதுக்குன்னே உள்ள ஒரு கருவி இருக்குது, அதுக்கு பேர் என்னது? புரியட்ட காயம். அப்போ உன் விதியை யார் எழுதுறதுன்னா நீ தான் எழுதிக்கிற. ஆனால் அது தெரியாமல் நான் என்ன பண்ணுறேன், ஒரே நல்லா இருக்குது, நான் மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்றேன். இந்த உண்மை புரிஞ்சால் அந்த வேதனை யாருக்குமே இருக்காது. நான் பண்ணத்தான் நான் அனுபவிக்கிறேன் அப்படின்னு தெரியும். நெல்லை போட்டால் நெல் தானே முளைக்கும், வேற ஏதாவது முளைச்சாதான் நான் வேதனை பண்ணோம். நான் போட்டதெல்லாம் முள்ளாகுதுன்னா நான் போட்டுக்கிறேன். அவ்வளோ யாருமே இங்கே வரக்கூடாதுன்னு முள்ளை போட்டேன், ஆனால் என் தர்ம சங்கடம் நான் அது மேலே நடக்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. புரியுதுங்களா? அப்போ நல்லதை பண்ணால் அதை தாங்கி போகிற ஆன்மா நல்ல பிறவி எடுக்கும்.
சரி
கெட்டதை பண்ணால் அதை தாங்கி போகிற ஆன்மா கெட்ட பிறவிகளை எடுத்து இந்த உலகத்தில் போராடி கஷ்டப்பட்டு தான் சாகும்.
சரி சரி,
அப்போ ஆன்மா ஒன்றா ரெண்டு ஆகுமானா ரெண்டாலாம் ஆகாது.
புரியுது.
புரியுதுங்களா? அதனால தான் கருட புராணத்தை சொல்லுவாங்க, அங்கே போனவொன்னே அங்கே ஒரு உடம்பு தருவாங்களாம். அவர் எங்கேயும் போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. பிறவி வேணும்னு போகிறவங்களுக்கு தான் ஆன்மா பிரியும். பிறவி இல்லாத ஒரு நிலையை ஞானத்தில் அடைஞ்சவங்களுக்கு அங்கே ஆன்மாவே கிடையாதுங்க. ஏன்னா அது நமக்காக அருள் செய்யறதுக்காக உட்காந்துக்கிற இடம் அது. புரியுதுங்களா? வேற எங்கேயும் போகிறதுக்கு வாய்ப்பும் கிடையாது. நாம் எங்கெல்லாம் நினைக்கிறோமோ அங்கெல்லாம் அவர் வருவார். அதனால தான் கருட புராணத்தை சொல்லுவாங்க, அங்கே ஒரு உடம்பு கொடுப்பாங்களாம். அந்த உடம்புக்கு பேருனா யாதனா சரீரம்னு வாங்கலாம். என்ன சரீரம்? யாதனா சரீரம். யாதனான்ற உடம்பு கொடுப்பாங்களாம். அந்த உடம்பு எப்படின்னா, இப்போ நான் பல வீட்டில் போய் திருடி இருக்கிறேன். எதை வச்சு திருடுவேன்? இந்த கையை வச்சு தான் திருடுவேன். அப்போ இந்த கையை பூச்சி வலிச்சாங்கன்னா என்ன ஆகும்னா, எவ்வளோ தூரம் வேணால் வலிச்சு போகலாம். அங்கேருந்து வலிச்சு போய் என்ன பண்ணுவாங்க? சும்மா விட மாட்டாங்க, வெட்டுவாங்க. இந்த கை தானே பல வீட்டில் திருடிச்சுன்னா அந்த கையை வெட்டும்போது அந்த துடிப்பு நமக்கு இருந்துனே இருக்கும். ஆனால் வெட்டுப்பட்ட கை கொஞ்ச நேரத்தில் சேர்ந்துடும். இந்த மாதிரி நம்ம பண்ணக்கூடிய தப்புக்கு ஏற்ற மாதிரி அங்கே தண்டனை கொடுப்பாங்களாம். அதுக்கு ஒரு உடம்பே இருக்குதுங்க. ஆனால் அது உண்மையோ பொய்யோ அது வேற விஷயம். ஆனால் தண்டனைன்றது நிச்சயம். நரகன்றது வேற எங்கேயோ இருக்குதா? இல்லை இல்லை, இதே இடத்துல நம்ம அதை எல்லாத்தையும் அனுபவிச்சு முடிப்போம். சொர்க்கமோ நரகமோ. அதனால தான் ஐயா சொல்லுவார், நீ இந்த பிறவியில் குடும்பம் குட்டியோட சந்தோஷமா இருந்தனா அதுதான் சொர்க்கம். நீ இந்த பிறவிலே படக்கூடாதெல்லாம் பட்டுன்னுக்கிறேன்னா அதுதான் உனக்கு நரகம். சொர்க்கம் நரகம் வேற எங்க எல்லாம் இந்த உலகத்திலே தான் இருக்கு. இதுதான் ஐயாவோட கொள்கை சாமி.
சரி.